thodugai பார்வையற்றோரின் படைப்பாக்கத்தளம். உரையாடலும் உரையாடல் நிமித்தமும்.
thodugai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சாகித்யா. இன்னைக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணல் இருக்க போது ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியை நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். எஸ், நம்ம கூட இன்னைக்கு மகாராஜா சார் இருக்காங்க. Great sir. இப்ப எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், நம்மளுடைய நார்மல் கிரிக்கெட்க்கும் பிளைண்ட் கிரிக்கெட்க்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கும்? ஏன்னா ரொம்ப கிரிக்கெட்டுங்கிறது ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு கேம் இல்லையா? நமக்கு நல்லா, அதாவது பவுலிங்கே வந்து லாவகமா போடணும், அதுக்கப்புறம் பேட்டிங் வந்து பால் போடுறதை நோக்கி பார்த்து கரெக்டா பேட்டிங் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி வந்து எவ்வளோ ரொம்ப ஒரு டாக்டிக்கலான ஒரு கேம் கிரிக்கெட். அதை வந்து நம்ம எப்படி செய்ய முடியும், நம்மளுக்கு அது எப்படி இருக்கும்?
ரொம்ப அருமையான கொஸ்டின் மேம். இந்த சைட்டட் கிரிக்கெட்லேருந்து பிளைண்ட் கிரிக்கெட் வந்து எப்படி வேரி ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் மேஜர் டிஃப்ரெண்ட் வந்து பால் மேம். அந்த பால் வந்து ஃபைபர் பிளாஸ்டிக்ல மேக் பண்ணியிருப்பாங்க. அதில் அந்த சைக்கிள் பேரிங்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த சைக்கிளில் வந்து அந்த சைக்கிள் எல்லாருக்கும் புரியுற மாதிரி அந்த சைக்கிளில் போடுற பால் ரஸ்மாங்க, சின்ன சின்ன குண்டு குண்டாக இருக்கும். இந்த கோழி குண்டுலாம் பார்த்துருப்போம்ல, கரெக்டாக நம்ம சொல்லணும்னா மிளகு இருக்கலாம் மேம், அந்த சைஸ்ல இருக்கும். அந்த மாதிரி அந்த குண்டை போட்டு மேக் பண்ணியிருப்பாங்க. அந்த பால் வந்து இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். இந்த பாலோட வெயிட் வந்து ஒரு 80 to 83 கிராம் வரைக்கும் இருக்கும். இதுதான் மேஜர் டிஃப்ரெண்ட் இதுதான். அதுக்கப்புறம் அவங்க யூஸ்
சவுண்ட் வரும், பால்ல இருந்து சவுண்ட் வரும், அதுதான் வந்து மேஜர்.
பால் வந்து கையில வச்சிருக்கேன், பாலை ரோல் பண்ணும்போது சவுண்டு வரும் இந்த மாதிரி.
சவுண்ட் வரும்.
அதுக்கப்புறம் இன்னொரு டிஃப்ரெண்ட் என்னன்னா விக்கெட். விக்கெட் மீன்ஸ் நம்ம வந்து ஸ்டெம்ப்னு சொல்லுவோம். அந்த மூணு ஸ்டிக் வச்சிருப்பாங்க, பேட்டருக்கு பின்னாடியும் பவுலருக்கு பின்னாடியும். அந்த ஸ்டிக்ஸ் வந்து சைட்டட் கிரிக்கெட்ல வந்து உடன்ல இருக்கும், பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து மெட்டல்ல இருக்கும். ஏன்னா இதுல வந்து ஃபுல்லி பிளைண்ட் பிளேயர்ஸும் இருக்கிறனால மெட்டல்ல இருக்கும். பால் வந்து சப்போஸ் விக்கெட்டை ஹிட் பண்ணா சவுண்டு வர்றதுக்காக, அது லைட்டா டச் பண்ணா கூட அது வந்து சவுண்டு வரும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
சவுண்ட் வரும்.
இன்னொன்று வந்து சைட்டட் கிரிக்கெட்ல வந்து மேக்சிமம் வந்து அவங்களோட ஸ்கில்லை பேஸ் பண்ணி தான் டீம் பில்ட் பண்ணுவாங்க. பேட்டர், பவுலர், ஆல்ரவுண்டர் இந்த மாதிரி. ஆனால் இங்கே வந்து விஷனை பேஸ் பண்ணி, விஷன் வித் ஸ்கில் இதை பேஸ் பண்ணி தான் டீம் பில்ட் பண்ணுவாங்க. B1, B2, B3. இந்த B1 players வந்து டோட்டலி பிளைண்ட்ஸாக இருப்பாங்க. ஒரு டீம் ஒரு மேட்ச் நடக்குன்னா மினிமம் 4 பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக டீம்ல இருக்கணும். அப்புறம் B2 players வந்து அந்த அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் இருக்கு.
அவங்கள வந்து அந்த B2 பிளேயர்ஸ்க்கு வந்து விஷன் வந்து அப் டு ஒரு 2 மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும். அதுதான் இப்போ இன்டர்நேஷ்னல் பிளைண்ட் கிரிக்கெட்ல உள்ள ரூல்ஸ். அப்புறம் B3 vision வந்து அப் டு 6 மீட்டர்ஸ் இருக்கும். அவங்க வந்து 4-3 பிளேயர்ஸ் இந்த மாதிரி அவங்க மாற்றி அடிக்கலாம். கிரவுண்ட் வந்து எல்லாமே சேம் தான், பிச்சும் சேம் தான். ஆனால் அந்த அந்த பவுண்டரி அதற்கான லென்த்து வந்து அவங்கள விட எங்களுக்கு கொஞ்சம் லென்த் வந்து கம்மியாக இருக்கும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 55 அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 69, 70 அந்த மாதிரி போகும். 75 வரைக்கும் கூட போயிருக்கு. இது எதுக்காக அந்த டிஸ்டன்ஸ் வந்து கம்மியா இருக்குன்னா, அவங்களோட கிரிக்கெட் பால் வந்து ஏர்ல வந்து டிராவல் பண்ணும், ஈஸியா வந்து டிஸ்டன்ஸ் வந்து கிளியர் பண்ணும். ஆனா பிளைண்ட் கிரிக்கெட் பால் வந்து அவ்வளோ அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து ஏர்ல வந்து டிஸ்டன்ஸ் போகாது. ஃபுல்லா வந்து ரோலிங்ல தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு காரணம் வந்து பவுலிங் ஆக்ஷன். பவுலிங் ஆக்ஷன் வந்து அவங்க வந்து ஓவர் ஆர்ம்ல பவுல் பண்ணுவாங்க. பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து பவுலர்ஸ் வந்து அண்டர் ஆர்ம்ல பவுல் பண்ணணும். அந்த 22 யார்ட் பிச்சு எல்லாருக்குமே சேம் பிச்சு. அந்த 22 யார்ட் பிச்சில் 11th யார்ட்ல ஒரு சென்டர்ல ஒரு லைன் போட்டிருப்பாங்க. அந்த லைனுக்கு முன்னாடி வந்து பாலை வந்து நம்ம பிச் பண்ணிடுவோம், ஒரு பிச் பண்ணிடணும். ஒரு பேட்ஸ்மேனை வந்து ஒரு பவுலர் வந்து பால் போட்டு பால் ரீச் ஆகிறது வந்து மினிமம் 2 பிச் பண்ணிடுவோம். பால் வந்து பிச் ஆயிருக்கணும். ரோலிங்ல பண்ணலாம். ரோலிங்ல நம்ம எவ்வளவு ஸ்பீடாக போட முடியுமோ போடலாம். அது மாதிரி டெக்னிக்கலா பவுலிங் பண்றவங்க மேக்சிமம் இப்போல்லாம் வந்து அந்த பால் வந்து 2 பவுன்ஸ்ல நம்மளை வந்து ரீச் பண்ற மாதிரி போடுவாங்க. அப்போனா வந்து இந்த டோட்டல் பிளைண்ட் பிளேயர்ஸால வந்து பாலை ஹிட் பண்ண கஷ்டம். பவுலிங் வந்தாங்கன்னா நம்ம அந்த அந்த அதை வந்து லிசன் பண்ணி பாலை ஹிட் பண்ண முடியும். அதனால மினிமம் 2 பிச் ஆயிருக்கணும். இதுதான். அப்போ வந்து பால் ரோலிங்ல வந்துச்சுன்னா நம்ம பாலை வந்து மேக்சிமம் வந்து ஏர்ல அடிக்க முடியாது, ரோலிங்ல தான் அடிக்க முடியும். இதுதான். இன்னொன்னு என்னன்னா, அந்த இப்போ சைடு கிரிக்கெட் பொறுத்தவரை ஒரு பேட்டர் ரெடியா இருக்காரு, பவுலர் வந்து பாலை வந்து ரிலீஸ் பண்றாருன்னா ஒரு பால் வருதுன்னு பார்த்து அடிச்சிருவாரு. ஆனா இந்த பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து ஒவ்வொரு பால் போடுறதுக்கு முன்னாடியும் பேட்ஸ்மேன் ரெடி அப்படின்னு கேட்டுட்டு பாலை ரிலீஸ் பண்ணும்போது பிளே அப்படிங்கிற வேர்டை சொல்லணும். நம்ம without play or late play, advance play இந்த மாதிரி சொன்னா கூட நோ பால் வந்து நோ பாலா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. நோ பாலா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. சேம் 11 பிளேயர்ஸ் சேம் அதே தான். இன்னும் ஒரு பேட்டிங்கை பொறுத்தவரை ஒரு மேஜர் டிஃப்ரெண்ட் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம விஷன் இல்லாம சில பிளேயர்ஸ் வந்து விளையாண்டாலும் அந்த விஷன் உள்ள பிளேயர்ஸ்க்கு ஈக்குவலா நம்ம பண்ண முடியாதுதான்.
கண்டிப்பா.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டோட்டலி B1 category players அவங்க ஸ்கோர் பண்ற ஒவ்வொரு ரன்னுமே வந்து டபுள் ஆகும். இப்போ நான் ஒரு ரன்னு ஒரு பால் போடுறாங்க எனக்கு, நான் ஸ்ட்ரைக்ல இருக்கேன், ஒரு ரன் அடிச்சா அது வந்து 2 ஆகும், ஒரு 4 அடிச்சா அது வந்து 8 ரன்ஸா கவுண்ட் ஆகும். இதுதான். அதே மாதிரி பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து இந்த நான் B1 B2 B3 சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தான் அந்த மூணு கேட்டகரிலையுமே சேர்ந்து 11 பிளேயர்ஸ் இருப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்ஷலி பிளேயர்ஸை ஃபுல்லாக சென்ட் பண்ணிட்டு லாஸ்ட் B1 பிளேயர்ஸை சென்ட் பண்ண முடியாது. அந்த மூணு கேட்டகரியில உள்ள பிளேயர்ஸும் சேர்ந்து ஒரு சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிதான் ஒரு மேட்ச்க்கு மூணு சர்க்கிள் ஃபுல்லா வரும். அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பேட்டிங் டீம் போறாங்க. அப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல வந்து B1, B2, B3 இந்த மூணு கேட்டகரியில் உள்ள பிளேயர்ஸும் இருப்பாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து B2 and B3 open பண்றாங்க அப்படின்னா ஒரு விக்கெட் ஃபால் ஆச்சுன்னா அடுத்த பேட்டர் வந்து கண்டிப்பா B1 தான் வரணும். அது வந்து ரூல்ஸ், மேஜர் ரூல். இந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பவுலிங்கை பொறுத்தவரைனா ஒரு மேட்ச்ல இப்போ 40% ஆஃப் பவுலிங் வந்து B1 bowlers தான் பவுல் பண்ணணும் அப்படிங்கிறதும் ரூல்ஸ் தான். இதுதான் இருக்கிற முக்கியமான மேஜர் டிஃப்ரென்ஸ்.
ஓகே சார், இப்போ டோட்டலி பிளைண்ட் பிளேயர்ஸ் வந்து பேட்டிங் பண்ணும்போது பேட்ஸ்மேனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரன் எடுக்கிறது டிஃபிகல்ட்டி இருக்காதா? ஓடுறது அதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்காதா? அது எப்படி சார் இருக்கும்?
மேம், இப்போ டோட்டலி பிளைண்ட்ஸ் பிளேயர்ஸ் வந்து பேட்டிங் பண்றப்ப அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பதிலா பார்சலி பிளேயர்ஸ் இருக்காங்களா, B2 and B3 category players, அவங்க வந்து ரன் பண்ணுவாங்க. இவங்க ஹிட் பண்ணா அவங்க வந்து ரன் பண்ணுவாங்க.
அவங்க ரன் பண்ணுவாங்க. ஓகே.
பை ரன்னர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சைட்டட் கிரிக்கெட்லயுமே இந்த ரூல்ஸ் இருக்கு. சில பேருக்கு அந்த லெக் இன்ஜுரி, சில பேருக்கு அந்த தைல சில பிரச்சனை வரும், காஃப் மசில் அந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா அவங்களால ரன் பண்ண முடியாது. அதனால பை ரன்னர் வச்சுக்கலாம். அதனால நம்ம ஹிட் பண்ணா போதும், அவங்க வந்து நம்மளோட பை ரன்னர் வந்து நமக்கு ஓடுவாங்க. அப்படி அதனால வந்து ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ல எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓகே சார், இப்போ நீங்க வந்து நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸும் போய் விளையாண்டுருக்கீங்க இல்லையா? இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்ஸ் விளையாண்டுருக்கீங்க. இப்ப அங்க போகும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
மேம், அந்த மாதிரி நான் வந்து இது வரைக்கும் ஒரு 3 கண்ட்ரிக்கு போயிருக்கேன். யூகே, துபாய் அண்ட் யூஎஸ்ஏ 3 கண்ட்ரிக்கு போயிருக்கேன். 3 கண்ட்ரிக்கு போகிறப்ப ஃபர்ஸ்டே வந்து ஃபுட்டில் பிரச்சனை வரும். நம்ம அந்த வெதர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகுறது என்னை பொறுத்தவரை அடுத்த விஷயம். ஃபுட்டில் வந்து பிரச்சனை வரும். நம்ம அந்த ஃப்ளைட்டில் போகிறோம், அதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்கிறோம், சில பேருக்கு ஒத்துக்கிற அந்த ஃபுட்லாம் அந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்னன்னா, நான் ஒரு B1 பிளேயருங்கிறனால நான் ஃபேஸ் பண்ண முக்கியமான ப்ராப்ளம்னா என்னன்னா, அந்த வெதர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகும்போது நம்ம வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு பிளேயர் போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வெதர் கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகணும்னா மேபி ஏதோ ஒரு ஃபீவர் வரலாம், வேற ஏதோ ஒரு இஷ்யூ வரலாம். ஆனால் எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, ஃபீவர் ஏதோ அந்த கோல்டு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த லிசனிங் சென்ஸ்லேயும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். அந்த லிசனிங் சென்ஸ்லேயும் நம்ம பாலை வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, காது வந்து ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்ப கூலிங்காக இருக்கிற பிளேஸ்க்கெலாம் போகும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் வர மாதிரி அந்த வரும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதுலேருந்து இதுலேருந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். வெதர் கண்டிஷன் ஒன்று, இன்னொன்று டைம் இஷ்யூ.
ம்.
இப்போ இந்தியாவில் இங்கே நைட்டாக இருக்கிறது அங்கே மார்னிங்காக இருக்கலாம். அந்த மாதிரியும் அந்த ஸ்லீப்பிங் அந்த அந்த டைம் டியூரேஷன் அந்த இஷ்யூஸும் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸ்லீப் பேட்டர்ன் பெரிய இஷ்யூ கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், அது ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது வந்து ஒரு பிளேயராக ஃபேஸ் பண்ண விஷயங்கள் இது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு காமன் மேனாக ஃபேஸ் பண்ண விஷயங்கள் வந்து லாங்குவேஜ், அவங்களோட கல்ச்சர் அந்த மாதிரியும் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஒரு கொஷின் கேட்டால் எனக்கு இதுதான் வேணும், இதுதான் பண்ண போகிறேன், இந்த விஷயங்களை பண்ணணும், எனக்காக நீங்கள் பண்ணி கொடுங்கிறத கரெக்டாக நம்மளால சிலப்போ எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது.
ம். பண்ண முடியாது. அதுவும் நமக்கு வந்து லாங்குவேஜ் தான் எல்லாமே.
அதுதான்
மத்தவங்களாவது கொஞ்சம் அப்படி இப்படி கையாட்டி கொஞ்சம் சைன் லாங்குவேஜ்ல எப்படியாவது சொல்லிடுவாங்க.
ஆக்ஷன்ல பேசலாம், அவங்களுக்கு ஒரு சென்ஸ் இருக்கு.
ஸோ புரிஞ்சுக்க முடியும். நம்ம லாங்குவேஜ்ல மட்டும் தான், வேர்பலா மட்டும் தான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். நான் வெர்பலா எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்கிறப்போ நமக்கு அது பெரிய சேலஞ்சா தான் இருக்கும் நிச்சயமா. அண்ட் இப்போ ஒரு ஃபீல்டுல விளையாண்டுட்டு இருக்கும் போது அந்த ஃபீல்டுல என்ன நடக்குது, இப்போ பால் நீங்க பவுலரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் போடுறீங்க, அது வந்து பேட்ஸ்மேன் ஹிட் பண்ணிட்டாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் எப்படி சார் தெரிஞ்சுப்பீங்க? ஃபீல்ட்ல நடக்கிற விஷயங்களை எப்படி நீங்க தெரிஞ்சுக்க முடியும்?
ஒரு நல்ல கொஸ்டின் மேம். இப்போ எப்படின்னா அந்த ஃபீல்டுக்கு இப்போ ஒரு ஃபீல்டராகவோ ஒரு பேட்டராகவோ பவுலராகவோ போகும்போது நம்ம அந்த பாதி விஷயங்களை சால்வ் பண்ணுறது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்.
இன்னொன்று இப்போ நம்ம பவுல் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ பேட்டருக்கு பின்னாடி வந்து விக்கெட் கீப்பர் இருப்பார்.
ம்.
நம்ம பால் போடும்போது என்னதான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயராக இருந்தாலும் பிச்சில் வந்து 100% அக்யூரேசியோட பவுல் பண்ண முடியாது. அது விஷன் உள்ள பிளேயர்ஸ்க்கே அந்த இது வரும்.
ம்.
அதை அது இல்லீகல் டெலிவரினா ஒய்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி இப்போ நம்மளோட பொசிஷன் அந்த பவுலிங் ஆக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு முன்னாடியே விக்கெட் கீப்பர்கிட்ட கேட்டுக்கிறோம்.
ம்.
ஒரு கையில பால் இருக்கும், இன்னொரு கையை காமிச்சு இதான லைன் அப்படின்னு கேட்போம். அவங்க ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க, கரெக்ஷன் பண்ணிடுவாங்க, லெஃப்ட் ரைட் சொல்லி கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலராக இருக்கும்போது என்ன, இப்போ பவுலிங் போட ரெடி ஆகிட்டோம், பேட்ஸ்மேனுக்கு பால் பண்ணும்போது முன்னாடி பிளே சொல்லி போடணும். அப்படிங்கும்போது பால் போட்டோம்னா பால் வந்து பேட்ஸ்மேன் ஹிட் பண்ணிட்டாருன்னா ஒரு சவுண்டு வரும். அதே மாதிரி பேட்ஸ்மேனோட லெக்ல பட்டுச்சு அதுனா அது ஒரு சவுண்டு வரும். பால் வந்து பீட்டன் ஆயிடுச்சுன்னா எந்த சவுண்டுமே வராது, டைரக்டா விக்கெட் கீப்பர்கிட்ட போயிடும். பால் வந்து ஸ்டெம்ஸ்ல ஹிட் ஆச்சுன்னா அது ஒரு சவுண்டு வரும். அதர்வைஸ் பால் வந்து ஒய்டோ நோ பாலோ போயிடுச்சுன்னா இமீடியட்டா அம்பையர் வந்து கால் பண்ணிடுவார், ஒயிட் பால் நோ பால் அந்த மாதிரி கால் பண்ணிடுவாங்க. ஒரு ஃபீல்டரா இருக்கும்போது எப்படின்னா மித்த டைம்ல வந்து கேஷுவலா இருந்துக்கலாம். ஒரு பிளேயர் வந்து பேட்ஸ்மேன் ரெடி பால் பண்ண ரெடி ஆயிட்டாருன்னா ஃபீல்டிங்க்கு ரெடி ஆயிடணும், பாலை வந்து லிசன் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரி ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்.
ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்ல,
அந்த மாதிரி ரொம்ப அவேரா இருக்கணும் மேம். அந்த ஃபீல்ட்ல இருக்கும்போது ரொம்ப அவேரா இருக்கணும். அது மாதிரி முக்கியமா வந்து அந்த totally blind B1 category players வந்து சர்க்கிள்குள்ள தான் மேக்ஸிமம் ஃபீல்டிங் பண்ற சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா இப்போ சர்க்கிள்க்கு வெளியிலனா நியர் ரோப்ஸ் கிட்ட அந்த மாதிரி ஃபீல்டிங் பண்ணால் பால் வந்து நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்தால் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது. அதனால அந்த ஃபுல்லாக அந்த இடத்த ஃபுல்லாக அவுட் ஆஃப் the circle ஃபுல்லாக பார்ஷல் பிளேயர் வந்து ஃபீல்டிங் பண்ணுவாங்க. நாங்கள் சர்க்கிள்குள்ளே தான் இன்றைக்கி ஃபீல்டிங் பண்ணோம். மேக்ஸிமம் டைவ் தான் மேம் அடிக்கணும். ஒன்று பால் லெஃப்ட்ல வந்தால் லெஃப்ட் டைவ், ரைட்ல வந்தால் ரைட் டைவ். இதுவுமே நம்ம ஒரு ஃபியூ மைக்ரோ செகண்ட்ஸ்ல கூட பால் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப அவேரா இருக்கணும். கேம்ல தான் ஃபோக்கஸ் ஃபுல்லா இருக்கணும். இப்படிதான் அந்த ஃபீல்ட்ல எங்களோட இந்த லிசனிங் இது.
நிச்சயமா சார், கேட்க கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அண்ட் இன்ஸ்பிரேஷனாவும் இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு கேள்வி எனக்கு தோணுது. இப்போ நீங்க நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் டிராவல் பண்ணிருக்கீங்க, 3 கண்ட்ரீஸ்ன்னு சொல்றீங்க. ஸ்டேட் லெவல்லையும் நீங்க நிறைய ஸ்டேட்ஸ்க்கு இந்தியாக்குள்ளேயே நீங்க டிராவல் பண்ணிருப்பீங்க. இப்போ அங்க இருக்கிற விஷுவலி சேலஞ்சுக்கும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்க விஷுவலி சேலஞ்சுக்கும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? என்ன மாதிரியான டிஃபரன்சஸ் ஃபீல் பண்ணுவீங்க? நம்ம இன்னும் இதுல எல்லாம் டெவலப் ஆகலாம், இல்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் அங்க இல்ல, அந்த மாதிரி ஏதாவது சொல்லணும்னு தோணுதா உங்களுக்கு?
அதாவது நீங்க இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல கேக்குறீங்களா இல்ல ஜென்ரலா கேக்குறீங்களா?
ஜென்ரலாவே சார், ஜென்ரலாவே.
மேம், என்டையர் இந்தியான்னு எடுத்துக்கிற போது நம்ம சவுத் இந்தியால இருந்து போற பிளேயர்ஸ் வந்து மோர் எஜுகேட்டடா இருப்பாங்க மேம். அது வந்து நம்ம சைட்ல உள்ள ஒரு ப்ளஸ் ஆகும். அந்த மித்த பிளேயர்ஸ்ட கான்வர்சேஷன்ல இருக்கும்போது நம்ம கான்வர்சேட் பண்ணும்போது அது கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். அது வந்து நம்ம எங்களுக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜ், நார்த் இந்தியாவில் உள்ள பிளேயர்ஸ் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
டிஸ்அட்வான்டேஜ்.
நம்ம சைடில் இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த வெதர் கண்டிஷன், இந்த ஒரு அந்த ஒரு ஒரு என்வரான்மெண்ட், இந்த லைஃப்ல நாங்கள் இருக்கிறனால எங்களை விட வந்து நார்த் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து நேச்சுரலாகவே ஃபிட்டாக இருப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு பர் டேக்கு வந்து ஒரு 1.5 hours 2 hours work out பண்ணுறோம்னா அவங்களுக்குலாம் அந்த அளவுக்குலாம் தேவைப்படாது. ஆல்ரெடி அவங்க பாடி ஃபிட்டாக இருக்கும். அவங்க அந்த வெதர் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் எடுத்துக்கிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு 3 நேரமும் ரைஸ் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பிளைண்ட் கிரிக்கெட்ல வந்து இன்கம் அதிகமாக இல்லாதனால நம்ம முக்கியமாக அந்த நியூட்ரிஷன்ஸ்க்குலாம் ஃபுல்லாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ நமக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் சாப்பிட முடியும். அந்த விஷயத்துல அந்த பிளேஸ் வந்து நம்ம அவங்களுக்கு இருக்கிற அது ஒரு பெரிய அட்வான்டேஜா நான் பாக்குறேன்.
ஓகே. ஃபாரின் கண்ட்ரீஸ் போகும்போது என்ன சார் ஃபீல் பண்ணிருக்கீங்க? துபாய், யூஎஸ்லாம் போகும்போது அவங்கள பார்க்கும்போது?
துபாய் போகும்போது நாங்கள் பாகிஸ்தான்கிட்ட மட்டும்தான் விளையாண்டோம். பாகிஸ்தான்ட்டு பெருசா இந்த இந்தியால எந்த ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இங்கிலாந்து, யூஎஸ்ஏ எல்லாம் போகும்போது பார்சலி பிளேயர்ஸ் வந்து ஈக்குவலா ஃபைட் பண்றாங்க. ஆனா டோட்டலி அந்த B1 category players வந்து அவங்க வந்து இந்த ஏசியன்ல உள்ள பிளேயர்ஸை விட அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்கில் கம்மியா இருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
கம்மியா இருக்கு.
கம்மியா இருக்கிறதா பாக்குறேன். ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப இருக்கிற மாதிரி எனக்கு என்னால புரிஞ்சுக்கிற முடியல. ஏன்னா அவங்களோட ரியாக்ஷனும் அப்படிதான் இருக்கு. அதனாலதான் என்னவோ அந்த யூரோப் கண்ட்ரிஸா இருக்கட்டும் அவங்களெல்லாம் பெருசா பிளைண்ட் கிரிக்கெட்ல டாமினேட் பண்ண முடியல. என்னதான் ஒரு 7 பார்சலி பிளேயர்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா நல்ல ஒரு 4 totally blind B1 category players அவங்களுக்கு இல்லைன்னா கண்டிப்பா அவங்க டீம் வந்து கொஞ்சம் சொதப்ப தான் செய்வாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, அந்த பிளேயர்ஸ்க்கு வந்து அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில் அதிகமானாட்டாலும் அவங்க வந்து கொஞ்சம் டெக்னிக்கலா விளையாடுவாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு நிறைய ஃபினான்சியல் சப்போர்ட், நிறைய கோச்சிங் கேம்ப்ஸ், நிறைய பர்சனல் கோச்சஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
thodugai பார்வையற்றோரின் படைப்பாக்கத்தளம். உரையாடலும் உரையாடல் நிமித்தமும்.